நமது மாநிலத்தின் கடன் பொருளாதாரத்தின் கிரெடிட் எக்கானமியின் அளவு வரவு செலவு திட்டத்தை விட 3 மடங்கு அதிகமாகும். எனவே மாநிலத்தின் பரவலான வளர்ச்சிக்கு வலுவான கடன் பொருளாதாரம் இன்றியமையாததாகும். இதனை நன்கு உணர்ந்துள்ள இந்த அரசு வேளாண்மை, சிறு குறு நிறுவனங்கள், மகளிர் சுய உதவிக்குழு, கல்வி ஆகிய முன்னுரிமை துறைகளுக்கு கடன் வழங்கும் வங்கிகளுக்கு முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு வரும் நிதியாண்டிற்கென 8 லட்சம் கோடி ரூபாய் என உயர் இலக்கினை இந்த அரசு நிர்ணயித்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட 14% அதிகமாகும். துரிதமான நிதி மேலாண்மை, கேஷ் மேனேஜ்மெண்ட் மற்றும் கடன் நிலைத்தன்மை, டெட் சஸ்டைனபிலிட்டி ஆகியவையே சிறந்த நிதி மேலாண்மையின் தூண்களாகும். பல்வேறு துறைகளின் சார்பாக எண்ணற்ற வங்கிக் கணக்குகளில் சேமிப்பு நிதியினை பயன்படுத்தாமல் வைத்துள்ள நிலையில் மறுபுறம் அரசு கடன் பெற்று செலவினங்களை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையை மாற்றிட பல்வேறு துறைகளில் உள்ள திட்டங்களில் பயன்படுத்தாத சேமிப்பு பணத்தை அரசிற்கு திரும்பச் செலுத்திட இந்த அரசு சிறப்பு பணிக்குழு ஒன்றை அமைத்தது. மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளை வருங்காலத்தில் தடுப்பதற்கு பல்வேறு துறைகளுக்கு அவர்களின் தேவைக்கேற்ப உரிய நேரத்தில் நிதி விடுவிப்பதற்கான தொழில்நுட்ப ரீதியான தீர்வை இந்த அரசு உருவாக்கியுள்ளது. இந்த அரசு அறிமுகப்படுத்தியுள்ள பொது நிதி கண்காணிப்பு அமைப்பு PFDS 13 துறைகளில் 36 முக்கிய திட்டங்களில் அரசு நிதியினை விடுவிப்பதில் இருந்து பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் அந்நிதி சென்று சேரும் வரை கண்காணிக்க முடியும். இதன் மூலம் திட்டங்களின் செயல்படுத்தும் வேகத்திற்கேற்றாற்போல் அரசு நிதி விடுவிக்கப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அரசுக்கு தேவைக்கு மேல் கடன் வாங்காமல் நமது வட்டி செலவினத்தையும் குறைக்க உதவுகிறது. நடப்பு நிதியாண்டில் மின்னணு ஒப்பந்த புள்ளி முறை இவ்வரசால் 1/4/2023 முதல் நடைமுறைப்படுத்தப்பட்டு இதுவரை 1.3 லட்சம் ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டுள்ளன என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஒப்பந்தங்களில் மின்னணு வங்கி உத்தரவாத முறை மின்னணு ஒப்பந்த புள்ளி வலைதளத்தில் இந்த அரசால் அறிமுகப்படுத்தப்படும். இந்த முன்னெடுப்புகளின் தொடர்ச்சியாக இ-சேவை மையங்களின் வாயிலாக 1/7/2024 முதல் அனைத்து துறைகளின் ஒப்பந்தக்காரர்கள் பதிவும் மின்னணு முறையில் மேற்கொள்ளப்படும்.